எந்தன் பொன் வண்ண அன்பு பூ வண்ணமே எந்தன் பொன் வண்ண அன்பு பூ பூவண்ணே நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூ வண்ணமே கோயில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை இங்கே நீ இல்லை கண்ணே நானும் இல்லை வானம் இல்லை என்றால் மதியும் இல்லை உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை நீ வந்ததால் தானே பூ வந்தது நீ மே என் ராஜா கண்ணே கலங்காதிரு கலங்காதிரன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணமே பொன்னை கண்டேன் அதில் உன்னை கண்டே காலை பொழுதை கண்டேன் இந்த கதிரை கண்டேன் என்னை கண்டே நெஞ்சில் உறவை கண்டே நீயும் இல்லை என்றால் நானும் எங்கே செல்வேன் தாய் செய்ததே தபம் நாம் வந்தது தாய் கொண்டதே வரம் நாம் வாழ்வது என்றா ராஜாத்திக் கண்ணே கலங்காதிரு எந்தன் பொன் வண்ணமே அன்பு பூவண்ணே கள்ளம் இல்லை நெஞ்சில் கவடம் இல்லை நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை காலம் வரும் அந்த தெய்வம் வரும் அந்த நாளும் வரும் நல்ல வாழ்வும் வரும் காலம் தனை நான் வைப்பேன் கண்ணே உனை நான் வாழ வைப்பேன் என்றா ராஜாதி கண்ணே கலங்காதிரு எந்த பொன் வண்ணமே அன்பு பூ நெஞ்சில் போராட்டமா கண்ணில் நீரோட்டமா அதை நான் பார்க்கவா மனம் தான் தாங்குமா பொன் வண்ணமி அன்பு பூ வண்ணமே